வணக்கம் பாலமுருகன். மத்தியில நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா பாட்டி, அந்த பாட்டி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர் உதயநிதிக்கு ஒரு மரியாதையை பற்றிய பாடம் ஒன்று எடுத்திருக்கிறாங்க. உதயநிதி கேட்டாராம், உங்க அப்பா விட்ட பணத்தை ஒன்று எங்கள்கிட்ட கொடுக்க வேண்டாம், நாங்க கொடுத்துருக்கக்கூடிய பணத்துல இருந்து எங்களுக்கு ரிட்டர்ன் கொடுங்க அப்படிங்கிறது.
அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேட்குற மாதிரிலாம் பேசுகிறவங்க அவங்க அப்பா வீட்டு சோத்தை வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவி அதை அனுபவிச்சுட்டு இருக்காரா அப்படின்னு சொல்ல முடியுமா? கேட்க முடியுமா? இந்த அப்பா வீடு உன் ஆத்தாவா, இந்த பேச்செல்லாம் அரசியலில் நல்லது இல்லைங்க. அவர் அரசியலில் இன்னும் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு இல்லைங்களா? அந்த குடும்பமும் ஆசைப்படுது இல்லைங்களா? பேசுகிற பாஷை, மொழி, அவங்க தாத்தா எப்பேற்பட்ட தமிழ் அறிஞர். அதனால் நம்ம நாக்கில் கொஞ்சம் அந்த பதவிக்கு ஏற்ற அளவுக்கு வார்த்தைகள் அளந்து வரணும். நம்ம பொறுப்புள்ள பதவியில் இருக்கிறவங்க அந்த பொறுப்பை உணர்ந்து பேசணும். தயவு பண்ணி நீங்கள் அடுத்த தடவை நீங்கள் அவருக்கு முன்னாடி இருந்து கேள்வி கேட்கும்போது கூட சொல்லுங்கள், அந்த அம்மா இப்படி பேசுனாங்க, நம்ம எல்லாரும் கூட யோசித்து பேசணுங்க. கொடுத்துட்டாங்க, அவங்க கொடுக்க வேண்டிய பணத்தை முதல்ல கொடுத்துட்டாங்க.
அவங்க அப்பா அவங்க அப்பா வீட்டு காசையா கேட்டா தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணம் தானே.
அவங்க அப்பாவும் போய் பிரதமரை பார்த்துட்டு வந்திருக்காங்க.
மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் கேட்காம கொடுக்குறீங்கல்ல, தமிழ்நாடு மட்டும் ஏன் தனியாக பார்க்குறீங்க?
அதனால் பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம்
உடனே பாட்டிக்கு என்ன வந்துருச்சு, பயங்கரமா கோபம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு. உடனே என்ன சொல்லிட்டாங்க, நாங்க என்ன ஏடிஎம்மா? முதல்ல அவர் பேசக்கூடிய பாஷை இருக்கு தெரியுமா, பாஷை மொழி அப்படிங்கிறது அவங்க வாய்க்குள்ள நுழையாது. என்னதான் நுழையும், சமஸ்கிருத பாஷை, பாஷை சம்பந்தமான புரிதல் அவருக்கு மிக குறைவு, மரியாதையை கற்றுக்கொள்ளணும்னு. அதுக்கு தான் இவர் கொடுத்திருக்கிறார் வண்டி வண்டியா மிகப்பெரிய விளக்கம். மரியாதையை பற்றிய தத்துவம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிளி பிள்ளைக்கு கூட தெரியும். அது என்னன்னா, ஒருவன் தன்னிடம் மரியாதையை எந்த அளவுக்கு எதிர்பார்க்கிறானோ அதே அளவு மரியாதையை அவன் முதலில் அவனுக்கு கொடுக்க வேண்டும்ங்கிறது தான் பாலபாடம். இதை சொல்லியவர் தந்தை பெரியார் அவர்கள். அதனால மரியாதையை கேட்டு வாங்கக்கூடிய நிர்மலா பாட்டி அவர்களே, முதல்ல நீங்க இங்க மரியாதையை நடந்துவதற்கு நடந்து கொள்வதற்குரிய அந்த யோக்கியதையை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்குங்க. நீங்க ஒன்னும் ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஒன்றும் அமைச்சர் கிடையாது. இந்தியா அகண்ட பாரதம், இந்தியான்னு வாய் நல்லா இழுக்கிறீங்களா இப்போ, அவ்வளோ பெரிய இந்தியாவுக்குமான நிதியமைச்சர் நீங்க. இங்க அவன் அவன் இல உழுந்து போய் கிடக்குறான், செத்துக்கிட்டு கிடக்குறான். நீங்க என்னடா சவடால விட்டுக்கிட்டு ரொம்ப இலக்காரமா நாங்க என்ன ஏடிஎம் கார்டா நினைச்சோடனே பணம் கொடுக்கறதுக்கு? உங்க வீட்டுல வந்து ஏடிஎம் கார்டையா நாங்க வந்து கேட்கிறோம்? நாங்க கொடுத்த பணத்துல இருந்து எங்க அப்பா வீட்டு காசுல இருந்து தான் உங்கள்கிட்ட அங்க கேட்கிறோம். உங்க அப்பா வீட்டு காசை வந்து நாங்க கேட்கலன்னு சொல்லி நல்லா தரமா கொடுக்க வேண்டிய விதத்துல கொடுத்துருக்கா அப்படி உதயநிதி.
அவங்க கொடுக்க வேண்டிய பணத்தை முதல்ல கொடுத்துட்டாங்க.
அவங்க அப்பா அவங்க அப்பா வீட்டு காசையா கேட்டா தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணம் தானே.
அவங்க அப்பாவும் போய் பிரதமரை பார்த்துட்டு வந்திருக்காங்க.
மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் கேட்காம கொடுக்குறீங்கல்ல, தமிழ்நாடு மட்டும் ஏன் தனியாக பார்க்குறீங்க?
அதனால் பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம்.
அதுவும் உதயநிதி இன்னும் தெளிவா மரமட்டைகளுக்கு புரியுற மாதிரி செவுள்ளே சாத்துற மாதிரி மூன்று பாயிண்ட சூப்பரா கொடுத்துருக்கா. அப்படி என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, சில ஆட்களுக்கு அறிஞர் அண்ணாவை போல் பதில் சொல்ல வேண்டும். அதாவது அறிவை கொண்டு யோசிப்பவர்களுக்கு. இது சின்ன கொஞ்சம் ஒரு படி கீழே இறங்கி கலைஞர் கருணாநிதியை போல் பதில் சொல்ல சிலருக்கு பதில் சொல்லுவோம். ஆனா ஒன்றுமே தெரியாத பாமர மக்கள் இருக்காங்க பாத்தீங்கல்ல, அவங்களுக்கு மிக மிக எளிமையாகவும் ஓப்பனாகவும் பதில் சொல்லக்கூடிய ஸ்லாங்க தமிழ்நாட்டுல மொத மொத கொடுத்தவர் யார் தெரியுமா? தந்தை பெரியார். அந்த தந்தை பெரியாரின் பாஷையில தான் உங்களுக்கு எல்லாம் பதில் சொன்னாதான் உங்க மரமண்டைகளுக்கு ஏறும், அப்படி சொன்னாதான் உங்களுக்கு புரியும். அதனால மரியாதைக்கு உரிய நிர்மலா சீதாராமன் அவர்களே, உங்க வீட்டு தாத்தா வீட்டு பணமோ உங்களுடைய அப்பா வீட்டு பணத்தை நாங்க கேட்கல, நாங்க கொடுத்த பணத்துல இருந்து எங்களுக்கு பணத்தை ரிட்டர்ன் கொடுங்க அப்படின்னு போடு போடு பெரும்பாட போட்டிருக்காரு. அதுதான் இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய கண்டென்ட்டா மாறி இருக்கு. வாயை திறந்தா வண்டி வண்டியா பொய் சொல்றதுக்கு இந்தியா முழுக்கும் பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல் ஒண்ணு இருக்குன்னா, அதே மாதிரி தமிழ்நாட்டுல குத்தகைக்கு எடுத்து ஒரு கும்பல் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த கும்பலுக்கு பேர் தான் என்டிகே கும்பல். அதனால அந்த முதலாளி என்ன சொல்றானோ டிட்டோ மாறாம இவருக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்லாங்கை பயன்படுத்தி அதே வார்த்தையை இங்க கொண்டு வந்து மக்கள்கிட்ட சொல்லுவா. அப்படி அவங்க என்ன சொல்லுவாங்க, எல்லாத்தையும் விரிச்சு காட்டி ஒண்ணுமே இல்ல, உனக்கு பணம் இல்ல அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த ஆள் என்ன சொல்லுவான், உனக்கு பணம் எதுக்கு, அந்த பணத்தை கொடுத்துட்டேன்னா எல்லாம் சரியா போயிருமா. எப்படி வந்து ஆப்ட் அடிக்கிறாங்க பாருங்க. நாங்க கேட்கறது என்ன, தேசிய பேரிடரா முதல்ல தமிழ்நாட்டை அறிவி அறிவிச்சா என்ன நடக்கும், அதுக்குரிய ஃபண்ட்ல இருந்து முதல்ல எங்களுக்கு மீட்பு பணம் வரும், மக்களுக்கு வந்து அந்த அந்த பேரிடர்ல இருந்து உடனடியாக காப்பாற்றுவதற்கான வேலையை நாங்க செய்வோம். இதுக்கு இந்த கிழவி என்ன சொல்லியிருக்கீங்க கேட்டீங்கன்னா, மரியாதைக்குரிய இந்த கிழடு இருக்கு பாத்தீங்கல்ல, அறமண்டல் கிழவி, அதாவது என்னங்க மரியாதை குறைவா பேசுறீங்க அப்படின்னு நீங்க தப்பா எடுத்துக்க வேண்டாம். நாங்க மரியாதையை முன்னாடி போட்டுக்கிறோம், எத்தனை மரியாதையை வேணுமா போட்டுக்கிறோம். ஆனா அறமண்டலுக்கு நாங்க என்னன்னு சொல்றது, அது அறமண்டல் தான். மரியாதைக்குரிய அந்த அறமண்டல் கிளவி எவ்வளவு தெளிவா பேரிடரால நான் அறிவிக்க முடியாது, அது சாதாரணமான மழை தான். அதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம், அதுக்கு அந்த அம்மா கொடுத்திருக்கக்கூடிய விளக்கத்தை பாருங்க, விளக்கண்ண மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்குது, நல்லா கேட்டுக்குங்க. நாற்பதாயிரம் பேரை கொண்டுட்டு வந்து யார் மீட்டாங்களாம், தமிழ்நாடு அரசு மீட்கலையா, அங்க இருந்து டெல்லியில இருந்து இந்தி வாலாக்கள் ஒரு அஞ்சு பேர்த்த ஐம்பதாயிரம் பேர்த்த இறக்கி விட்டாங்களாம். இறக்கி விட்டது கப்பல் படை, ராணுவ படை, விமானப்படை, என்னென்ன என்னென்ன படையெல்லாம் இருக்குதோ எல்லா படையும் வந்து எவ்வளவு பத்த மீட்டாங்களாம், ஐயாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பேரை மீட்டாங்களாம். ஆனா அதுக்கு முன்னாடி சொன்ன வார்த்தை, இந்த சென்னை பெருவளத்துல இந்த உள்ள வலையை விட்டு அரிச்சு மேல எடுப்பாங்க பாத்தீங்களா மீனை, அப்படி கொத்த மீன் வந்து மாட்டும் பாத்தீங்களா, அந்த மாதிரி சென்னை பெருவளத்துல சிக்கின அவ்வளவு மனிதர்களையும் ஒரு நாற்பதாயிரம் பேர்த்த நாங்க உடனே மீட்டோம். அதுல ஏதோ மாநில அரசு ஏதோ போனா போது இந்த ஒப்புக்கு சப்பானி வாங்கி தெரியுங்களா, அந்த ஒப்புக்கு சப்பானியை இவங்களும் வந்து உதவி பண்ணாங்க. ஆனா எங்க ஆளுங்க வந்து ஐயாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் மீட்டாங்க. முதல்ல சொன்ன வாயி நாற்பதாயிரம் பேரு, அது உண்மையா அல்லது ஐயாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது உண்மையா? அப்போ ஐயாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது தான் உண்மைனா மிச்சம் நாற்பத்தி ஓராயிரம் நாற்பதாயிரம் பேரை யார் காப்பாற்றியது? பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலம் வந்து காப்பாச்சா? தமிழ்நாடு தானே காப்பாற்று காப்பாத்திச்சு. அப்போ ஐயாயிரம் ஐயாயிரம் பெருசா நாற்பதாயிரம் பெருசா? யாருடைய ஃபண்டுல இருந்து யாருடைய நீங்க வந்து தேசிய பேரிடர் மீட்பு பணி ஆட்களை அனுப்பி வச்சீங்களா? எங்களுடைய அரச ஆட்களை வச்சு தான் இது பண்ணோம். அப்போ வாயை திறந்து சொல்வதற்கு கூட யோக்கியதை இல்லாத வாயி இங்கே வந்துகிட்டு மரியாதையை பத்தி எங்களுக்கு பாடம் எடுக்கிறீங்க. இந்த தற்பெருமை பீத்திர பீத்து இருக்கு பாத்தீங்களா, இந்த இந்தியாவிலேயே பார்ப்பன கும்பல்கள் மட்டும்தான் இந்த தற்பெருமை பீத்துறதுல அது கில்லாடியை விட்டு இந்த உலகத்துல வேற எவனுமே கில்லாடியா இருக்க முடியாது. ஒண்ணுமே இல்லாத விஷயத்த ஆகா ஓஹோன்னு வானளவா புகழுவாங்க. அதுதான் பெரியார் சொன்னாரு, என்கிட்ட நான் ஒரு கோடி ரூபாய் கொண்டு வந்து கொடு, கழுதையை நான் மகானாக்கி காட்டுகிறேன்னு சொன்னாரு. அந்த மாதிரி கழுதையை மகானாக்கக்கூடிய வேலையை பார்ப்பனர்கள் எப்பவுமே திட்டமிட்டு பரம்பரை பரம்பரையாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக செஞ்சுட்டு வருவாங்க. அதுல ஒரு திட்டமிட்ட ஒரு பரம்பரை தான் சென்னையில் இருக்கக்கூடிய வானிலை மையம் இருக்கு பாத்தீங்களா, அது ஆகா ஓகோ இந்தியாவிலேயே ஏன் உலகத்திலேயே மிகச் சிறந்த வானிலை ஆய்வு மையம். அந்த ஆய்வு ஆய்வு மையம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மிக துல்லியமாக கணித்து தமிழ்நாடு அரசு கூறிடுச்சு. இவங்க அவங்க சரியான மீட்பு பணியை சரியான நடவடிக்கை எடுக்காதனால தான் இவ்வளவு பெரிய பேரிடர் வந்துச்சு அப்படின்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி நம்ம தலையில போட்டிருக்கு. அந்த லேடி என்ன சொல்லியிருக்காங்கிறத பார்க்கலாம். மழை வர்றதுக்கு முன்னாடி அஞ்சு நாளைக்கு முன்னாடி பன்னெண்டாம் தேதி அறுபத்தி நாலு மில்லி மீட்டர்ல இருந்து நூத்தி இருபத்தி நாலு மில்லி மீட்டர், அதாவது பனிரெண்டு சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பொழியும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். உடனே மாநில அரசு என்ன பண்ணிருக்கு, இந்த வார்த்தையை கேட்டுட்டு நல்லா தலைக்கு தலைவாணி வச்சு படுத்து தூங்கிட்டு இருந்தாங்களா, ஐம்பது சதவிகிதம் அளவிற்கான மழை பெழிஞ்சு பொழிஞ்சிருச்சுன்னா என்ன பண்றதுன்னு சொல்லி அதற்கான மீட்பு பணியில ஃபுல்லா தயார் பண்ணி உணவுப் பொருட்களை பத்தி தயார் பண்ணி பத்திரமா வச்சிருந்தாங்க. எத்தனைக்கு எத்தனை, பனிரெண்டு சென்டிமீட்டர்னு சொன்ன உடனே மூன்று மடங்கு அதிகமாக நாற்பத்தி எட்டு ஐம்பது சென்டிமீட்டர் மழை பொழிஞ்சா மக்களை வந்து எப்படி காப்பாத்துறது, என்னென்ன தேவை பிரிகாஷன்ஸ் ஃபுல்லா ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா பொழிந்தது எத்தனை, சிரபுஞ்சிக்கு அடுத்து தொண்ணூத்தி எட்டு சென்டிமீட்டர், தொண்ணூத்தி எட்டு சென்டிமீட்டர் பெய்யும் போது யார் வந்து காப்பாற்றுவார்கள்? யாருமே வந்து காப்பாற்ற முடியாது, யாருமே வர முடியாது. உடனே எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போய் ஸ்டேட் கவர்மெண்ட் போட்டுட்டு என்னமோ இந்த அம்மா அமெரிக்கால இருந்து பிளைட் பிடிச்சி இறங்கி வந்து இதுதான் இந்தியாவா, இதுதான் தண்ணீரா, இதுதான் போட்டான்னு கேட்டுட்டு இருந்தேன்னா அப்ப நீ யார கேனப்பயலாக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை விட கொடுமையிலும் கொடுமை இந்த இந்தியா இந்த சென்னையில இருக்கக்கூடிய வானிலை ஆய்வு மையம் இருக்கு பாத்தீங்களா, அதுல இருக்கக்கூடிய கருவி இருக்கு பாருங்க, அந்த கருவி அந்த கருவி ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே டோப்னது போப்ளர் ரேடார், அது வந்து ஃபால்ட்டா போச்சு. அது எத்தனை வருஷம், நாலு வருஷமா ஃபால்ட்டா போய் ஃபண்டே கொடுக்காம நாலு வருஷம் மெயின்டெனன்ஸ்லேயே போயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் அதோட வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. அது செஞ்ச வேலை இன்னைக்கு மழை பொழியும் சொன்னா அங்க பல்ல காட்டி இழுச்சு வெயில் அடிக்கும், இன்னைக்கு வெயில் அடிக்கும் சொன்னா அங்க மழை பெய்யும். அந்த லட்சணத்துல இருக்கு உங்களுடைய கருவி. இங்க இருக்கக்கூடிய வானிலை ஆராய்ச்சி மையத்தில் இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, யோ முதல்ல போய் அந்த கருவியை மாத்துங்கய்யா, நீங்க சொல்ற கூத்தடிக்கிறத பார்த்தா உலக நாடு உங்க மூஞ்சில காரி துப்பிரும் போலக்கு, இன்னைக்கு நான் இந்தியாவை சிரிக்கிறதுக்கு நீங்க சொல்லக்கூடிய கணிப்புகள் இவ்வளவு கேவலமா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி காதுலயே வாங்குறது கிடையாது. அந்த டுபாக்கூர் கருவிக்கு நீ பட்டம் வேற, மிகச்சிறந்த மையம் பட்டம் வேற கொடுத்துக்கிற, இதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு நான் பணமும் தரமாட்டேன், பணம் கொடுக்கக்கூடிய கவர்மெண்ட் வந்துட்டு எதுக்கு பணம் கொடுப்பேன்னு சொல்லி உன்னுடைய சொம்பு அடிக்கக்கூடிய சீமானை இங்க கேள்வி கேட்டுட்டு இருக்கா. அப்படி நீ அங்க உட்காந்துட்டு கேள்வி கேட்கிற. ஆறாயிரத்தை கையில கொடுக்காத, பேங்க்ல போடு. என்னென்ன நொட்டாயம் நீங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க. இருக்கிறதுல கேடுகிட்ட மோசமான மக்கள் விரோத சக்தி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த பிஜேபியும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதுக்கு சொம்படிக்கக்கூடிய என்டிகேங்கிற அதுக்கு ஜால்ரா கூட்டமும் தான். உடனடியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுக்கெல்லாம் முடிவு கட்டல, இந்த வெள்ளம் போல இந்த இந்தியாவும் மூழ்கி போயிருக்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
ஆரம்பிக்கலாங்களா?